துர்கா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிர்மையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வந்து பத்மாங்கிற ஒரு அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தயவு செஞ்சு அந்த ஓலை சீரியை மட்டும் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக எல்லாரையும் வந்து காப்பாற்றிடுவேன். நிச்சயம் இவர் அவரோட பிள்ளைய கண்டிப்பாக பார்ப்பார், அதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படின்னு துர்கா வந்து பேசுகிறாங்க. யாரும் இது வரைக்கும் சாத்தியப்படாத விஷயத்த நீ செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னனா எனக்கு சந்தோஷந்தாம்மா. நான் இப்பயே நல்ல காரியத்துக்காக நீ கேட்குற, அதுவும் எனக்காகவும் கேட்குற, நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையாக அவங்க ஒரு ஓலைச்சுவடி வந்து அம்மா பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து நம்ம துர்கா கையில் கொடுக்குறாங்க. துர்கா வந்து வாசித்து பார்க்கலாம், இனிமேட்டுக்கு நம்ம எங்கே போக போகிறோம் ஏது போக போகிறோம் தெள்ள தெளிவாக தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப பார்த்தா அது பழங்கால மொழியாக இருக்குது. என்ன இது, எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே. அதாம்மா இது படிக்கக்கூடியவங்க ஒரு சில பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், அந்த ஒரு சில பேர் எங்கே இருக்காங்க? இந்த காட்டுக்குள்ளே தான் ஒரு சித்தர் வந்து இருக்கார், அவர்கிட்ட வந்து போய் பார்த்து பேசி இந்த விஷயத்தை கொடுத்தா அவர் உனக்கு கரெக்டான பாதையை வந்து படித்து சொல்லுவார். நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல, தயவு செஞ்சு அவர்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா? அம்மாடி, உன் காரியத்துக்காக நீ கேட்கலமா, என் காரியத்துக்காகவும் தான் கேட்குற. தயவு செஞ்சு நானே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்டேயும் அந்த பையன்கிட்டையும் நம்பிக்கை கொடுத்துட்டு அவங்க அம்மா நம்ம துர்காவை கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த பகுதிக்குள்ளே பார்த்து வா துர்கா, இது எல்லாம் உனக்கு புதுசாக இருக்கும். இல்லைம்மா, எனக்கு ரொம்ப வந்து முக்கியமான விஷயந்தான், நான் கவனமாக இருக்கேன், நீங்களும் கொஞ்சம் கவனமாக வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் தாராவும் சங்கரபாண்டியனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி, வர வர நீ யோசனை எல்லாமே வந்து இப்படியே போயிட்டே இருக்கு, நம்ம எதுவாக இருந்தாலும் நாகஜோதி கிட்டே கேட்போம்னு சொல்லிட்டு நாகஜோதி வராங்க. எங்கே போனேன்? நான் கடையில் ஒரு விஷயத்தை வந்து வாங்கிட்டு வரலான்னு போனேன், அதனால தான் அப்படின்னு சொல்லி தாமதமாக இருக்குது. சரி நாகஜோதி, உனக்கெல்லாம் எதுக்கு, நீ தான் வந்து செமையாக வந்து சில பல விஷயம்லாம் வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி இன்டைரக்டாக அவங்க யாருங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சங்கரபாண்டி உடனே அது எல்லாம் வாஸ்தவம் தான், இருப்பினும் நான் நாகஜோதி அந்த வீட்டில் இருக்கேன், அப்படியே தான் இருக்கணும், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாண்டி இதையாவது நல்லபடியாக வந்து பார்த்துக்கியா அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடியே நம்ம துர்கா பின்னாடியும் பத்மா பின்னாடியும் தாரா ஏற்பாடு பண்ண ஆளுங்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல ஓலைச்செடியை வந்து எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவசரப்படக்கூடாது, அவங்க சித்தர்கிட்ட போட்டோம், அவங்க எல்லா விஷயத்தையும் இவங்க கிட்ட சொல்லட்டும், அது எல்லாம் நம்ம தெள்ள தெளிவாக கேட்டுட்டு நமக்கும் அது தேவைப்படுது, நந்தினி மேடம் கிட்ட ஒட்டுமொத்த இதையும் வந்து கொடுத்து ஒப்படைச்சாதான் நமக்கு சன்மானம் கிடைக்கும், வா பின்னாடியே ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாமல் அடிமேல் அடி வச்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி துர்கா வந்து கேட்கும்போது நீ எதுக்கும் அவசரப்படாதம்மா, நம்ம அவரை தேடி போகல, அவர் தான் நம்மளை தேடி வருவார். என்ன சொல்கிறீங்க, அவர் எப்படி நம்மளை தேடி வருவார்? நம்ம எங்கே இருக்கோன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக நம்ம அதில் இருக்கோன்னு கூட தெரியும். அவருக்கு எப்போ நம்ம முன்னாடி வந்து நிற்கணும்னு தோணுதோ அப்போ அவரே நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. அது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டே இருக்காங்க. என்னது போய்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கே வழி தெரியாமல் தான் இங்கிட்டும் அங்கிட்டும் சுற்ற வேண்டிய இடத்துலையே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கோமோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்த பாதையாகவே இருக்கே. ஏய் இங்கே வந்தால் அப்படி தான் வந்து எல்லாம் தெரியும், வா. அவங்களுக்கு தெரியாதா? அவங்க முப்பது நாற்பது வருஷமாக இங்கே தான் அத்துப்படியாக இருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அவங்கள பற்றி, பேசாமல் வாங்குற மாதிரி சொன்னோன்னே அப்படி பேசாமல் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த சித்தர் ஒரு பக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. உடனே சித்தர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம், எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இங்கே பார்த்தியா சைட்லலாம் அதிசய பூவாக வந்து இருக்குது, இது எல்லாம் தான் அவர் நம்மளை வரவேற்கிறதுக்காக நமக்கு க்ளூ கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பத்மா பாட்டி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒன்று அடையாளம் இருக்குன்னாங்க, அந்த பூவை வந்து எடுத்துக்கன்னு சொல்லி அவங்க வந்து எடுக்கலான்னு வராங்க. ஆனால் அந்த பூவெல்லாம் வந்து டக்குன்னு வந்து காணா போகுது. அப்படியே இவங்க மாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது லெஃப்ட்டு ரைட்டுங்கிற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் பத்மா பாட்டியும் நம்ம துர்காவையும் வர வச்சதுனால பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம், வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்கன்னு டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏய் வாய்ஸ் மட்டும் கேட்குது, இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க, பின்னாடியே போனால் கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே சத்தம் கேட்குற பக்கமாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. தாராவோட அசிஸ்டண்ட் எல்லாரும் நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எல்லாமே தெரியும், நீ இந்த மொழி என்ன ஏதுன்னு கேட்க தானே வந்திருக்க. ஆமாங்க எனக்கு தெரியல, நீங்கள் தான் சரியான வழிகாட்டணும், உன்னால் எடுக்க முடியும் தான், ஆனால் நீ வெட்டு வச்ச கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது, அதை நீ சரி செஞ்சதுக்கப்புறமேட்டு தான் இந்த விஷயத்த உன்னால் கண்டுபிடிக்க முடியும், இல்லாட்டி எப்போதும் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே பத்மாவுக்கு ஒன்றும் புரியல. என்னது விட்டு வச்ச கணக்கா? ஆமாம், இவளுக்கும் இவ தேடி வந்த ஒரு விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. அந்த சம்மந்தம் தான் இப்போ இவளை இவ்வளோ தூரம் இங்கே வர வச்சிருக்கு. யாராலையும் இவ்வளோ தூரம் வர வைக்க முடியாது. இவங்க வந்திருக்காங்கன்னா உனக்கும் நான் சொல்கிறது விஷயத்தை கேளு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கோயிலுக்கு வந்து போக சொல்கிறாங்க. அதுவும் இங்கே தான் இருக்குது. அந்த அம்மன் சிலையை முதல்ல நீ கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி பூஜை பண்ணணும். ரொம்ப நாளாக வந்து உனக்காக தான் அந்த அம்மன் காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ உன் கையால் பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் இங்கே வா, நான் உனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நான் பார்த்துக்கிறேன், திருப்பியும் என்னை பார்க்க வருவேல்ல? கண்டிப்பாக வருவேன். அது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை கண்டுபிடிக்கிறது. பரவாயில்லைங்க, எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருந்தாலும் நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.